அவர்கள் ஏதோ பேசுறது எல்லா கட்சியிலும் பேச்சாளர் பேச இல்லைன்னு குறைவு இருக்கு நாம் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பேச்சாளர் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் ஆறு மணிக்கு பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க இருந்தாலும் பேசிதான் ஆகணும் நீங்க அந்த காலத்தில் வந்து அந்த பெட்ஷீட்டு ஏலம் விடுவான் பார்த்துருக்கீங்களா போர்வை அந்த காண்டா விளக்கு போட்டு போடுவான் மேலே வந்து படுதா போட்டிருப்பான் ராத்திரியே கட்டுருவான் இப்படி கட்டி ராள் போதும் அந்த போர்வையை வந்து ஏலம் விட்டுட்டு காலில் இடத்த காலி பண்ணிருவான் வியாபாரம் முடிஞ்சிரும் அது மாத்தா திமுக ஊறு கூற அந்த பெட்ஷீட்டை கட்டி இருக்கிற மக்களை வந்து அங்க அடைச்சு தேர்தல் கமிஷன் ஒன்று இருக்கா இல்லையாடா ஏ விஷம் கொடுத்து கொள்ளலாம் நாங்க ஊரு ஊரா போறோம் எங்க பார்த்தாலும் டெண்டு கொட்டா போட்டு இருக்கிற மக்களை கொண்டு வந்து அடைச்சு வச்சு ஆடு மாடுகளை எப்படி பட்டியல் அடைத்து வைப்பார்களோ அது அடைத்து வைத்து அவர்களுக்கு மாலை மூன்று மணி வரை அமர வைத்து இருநூறு ரூபா ஒரு ஆளுக்கு இது ஜனநாயக நாடு மக்களாட்சி நாடு மக்களாட்சி தத்துவத்தை பேசுகிற ஆடு இந்த ஞாயிற்றுக்கிழமை வரலையும் ஆடை பிடிச்சிட்டு வந்து வச்சிருப்பான் பாத்துறீங்களா எங்க மாப்பிள்ள பாயிலாம் ஞாயிற்றுக்கிழமை வெட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு இலை போடுவான் வெட்டி தழை அப்படியே காட்டுவான் எப்படி காட்டுவான் அது நெருக்கணும் வாயை பிடிச்சி பிடிக்கும் அதே மாதிரி இரநூறுவா கொடுக்குறான்டா இந்த திமுக காரன் ஏ கேட்டா நாங்கள் தான் உலகத்தில் மிகப்பெரிய காட்சி கொஞ்சோடு விசர்ந்தா குளிச்சு செத்துருங்கடா தமிழ்நாட்டில் அதுல ஒன்பது கட்சி கூட்டணி ஒண்ணுங்க எங்க ஐயா எங்க சித்தப்பா அது சித்தப்பா சொன்னா கோவப்படுற எடப்பாடி நீங்க முடியும் எப்படி சித்தப்பான்னு சொல்லலாம் டேய் விரோதியா இருந்த கூட சித்தப்பா சித்தப்பா தான்டா சித்தப்பா எடப்பாடியுடைய பெரியப்பா எங்கள் ராமதாஸ் கூட எங்களுடைய தாத்தா திமுக அப்படி இல்லை இங்க உள்ள திமுகவுக்கு ரோச இருக்கோ மானு இருக்கோ கருணாநிதி இந்த தமிழ்நாட்டிற்கும் ஒரு சதவீதம் கூட சொந்தம் ஒப்புரவு கிடையாது எல்லாம் ஓங்கல் இருந்து வந்தவன் அப்படி இருக்குமே ஆனால் தமிழ்நாடு இந்தியாவில் முதன்மை மாநிலமாக முன்னேறியிருக்கும் ஆறு வெற்றிருப்பான் குளம் ஏரி வெற்றிருப்பான் கம்மாய் வெற்றிருப்பான் தாங்கள் வெற்றிருப்பான் தருவான் வெட்டி இந்த மண்ணினுடைய வளத்தை காப்பாற்றிருப்பான் அவனுக்கு வந்து எதுவுமே கிடையாது நான் சொல்ற மாதிரி விற்க வந்த பசங்க இவனுக்கு வேலை முடிஞ்ச காலி பண்றான் நந்தன் கால்வாய்னு ஒன்று இருக்கு இங்க பல்லவர் காலத்தில் கட்டின கால்வாய் வெட்டின கால்வாய் நந்தன் கால்வாய் அந்த கால்வாயை சுத்தம் பண்ணி பருவகாலத்தில் காலத்தில் பெய்கிற மழைநீரை இருக்கிற நாற்பது என் அண்ணன் தம்பிகள் கேட்கணும் நாங்க வந்து இங்க இருக்கிற திமுக காரனை கேட்கல கருணாநிதி குடும்பத்தை கேட்கிறோம் இந்த மண்ணினுடைய தாழ்வுக்கு ஒரே ஒரு குடும்பம் தான் பொறுப்பு ஏத்துக்கணும் கருணாநிதி குடும்பம் தான் இங்க இருக்கிற என் அண்ணன் தம்பி எல்லாம் அந்த ஆள் பேசும்போது தமிழர்களே தமிழர்களே என்னை கடையில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் வருவேன் கவிழ்ந்து விட மாட்டேன்ன்னு சொன்னோன்னே நம்ம ஆள் எல்லாம் அந்த பழைய கட்டுமரத்தில் ஏறினா நம்ம எல்லாம் கொண்டுட்டு போய் கன்னியாகுமரி கடலில் கவுத்து விட்டு கனிமொழி ஸ்டாலினு அழகிரி முகா தமிழரசு எல்லாரையும் கொண்டுட்டு வந்து கோபாலபுரத்தில் பெரிய வீடு இன்றைக்கும் அந்த வீடு போய் பாருங்கள் யாளுக்கு ஊடு கட்டி கொடுக்கிறான் தெரிஞ்சுக்கினி என் அண்ணனுக்கும் தம்பிக்கும் வீடு கட்டி கொடுக்கிறான் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் பேரு எவ்வளவு தெரியுமா தொகை அந்த வீட்டுடைய தொகை எவ்வளவு தெரியுமா கட்டுறதுக்கு மூணு லட்சம் ரூபாய் நான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற விக்கிரவாண்டியை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என் அன்பாழ்ந்த உறவுகளை என் சத்த சொந்தங்களை கேட்கிறேன் திமுகவிலே தாங்கள் இணைத்துக் கொண்டு நான் லட்சம் ரூபாயில் ஒரு வீடு கட்ட முடியுமா பாத்ரூம் கட்ட எவ்வளோ செலவாகும் தெரியுமா முப்பதனாயிரம் ரூபா செலவாகுது சின்ன பாத்ரூம் கட்டுறதுக்கு அதுக்கு ஏற்கனவே கட்டுருக்குறாங்க கழிவர மாதிரி பம்பு செட்டில் காலை உள்ளே வச்சா தலையை வெளியே வைக்கணும் அது கலைஞர் காங்கிரட் வீடு யாரட ஏமாத்த பார்க்குறீங்க இந்த பார் நான் ஒன்று சொல்லிட்டு போகிறேன் இதுவரை ஆளுகிற கட்சி தான் இடைத்தேர்தலை ஜெயிக்குங்கிற வரலாறு இதுவரை ஆளுகிற கட்சி தான் வெற்றி பெறும் என்கிற வரலாறு இந்த விக்கிரபாண்டியில் நாம் தமிழ் கட்சி தான் வெற்றி பெற போகிறது என்பது இன்றைய வரலாறு எழுதி வச்சுக்கணி நான் சொல்லிட்டு போறேன் நீ எத்தனை கட்சி வரலாம் சரி நீங்க பார்த்தா பார்க்கலாம் இந்த கோமணத்தை துவைச்சு காய வச்சிட்டு போவோம் பாரு ஏடா பதினோரு கோடியாடா ஒரு வாகனத்தில் பறக்கும் கலர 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 கலரா பறக்குதுரா தேர்தல் வரலியும் தேர்தல் தேர்தல் ஆணையம் அந்த நாளை அறிவிக்கிற வரையில் மனநள்ளி விட்டான் திமுக காரே ஏன் இருந்து துத்து விட்டான் ஏரியை துத்து விட்டான் வீடு கட்டி விட்டான்னு கத்துவான் தேர்தல் ஆணையம் என்னைக்கு தேர்தல் தேதியை அறிவிக்கிறதோ மச்சான் நம்ம எல்லாம் ஒன்று மச்சான் இந்த ஏழு கூட்டனிக்கு அறணும் ஒன்பது கட்சி கறணும் அந்த கொடியை பாரேன் வெளிநாட்டுக்காரன் வந்தா காரி மோரம் மல துப்பான் தமிழ்நாட்டில் என்னடா ஐம்பது ஆண்டு காலம் வரலாற்று சிறப்பி மிக்க ஆட்கள் உலகத்தில் வரலாறு மொழி பண்பாடு கலாச்சாரம் வேளாண்மை கற்றுக் கொடுத்தவன் தமிழ் சொல்ற ஒரு அஞ்சாறு கோமணத்தை கட்டி கடகடல் தொங்க விட்டு போறான் மானகட்ட பயில் என்னடா ஆடுறான்னு கேட்பான் நான் சொல்லிட்டு போறேன் உலகத்தில் ஒரே கொடி உலகத்தில் ஒரே கொடி ஒரே வாகனம் அது புலிக்கொடி என் ராஜன் என்னுடைய பேரரா பேரரசன் ராஜராஜ சோழன் இந்த உலகத்தில் ஓங்கி தாங்கி பிடித்த கொடி என் அண்ணன் இருபத்தி ரெண்டு வல்லரசு நாடுகளை தாங்கி கொடி இன்றைக்கு அவன் தம்பி செந்தமிழன் சீமான் இந்த மண்ணிலே பறக்க விட்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த தேர்தலில் முதல்ல என் தங்கச்சி உள்ள எங்க சட்டமன்றத்தில் உள்ள அனுப்புகிறோம் என் தங்கச்ச அதுக்குள்ளே என் தம்பி வந்துட்டு உள்ள அனுப்புகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தால் பார்த்து பண்டா வாங்கடா இல்லையோ உங்கள் படம் ஓடாதரா தமிழ்நாட்டில் இனிமேல் நீங்கள் படத்தை ஓட்ட முடியாது அண்ணா அவர்கள் இந்த மண்ணிலே காட்சி ஆரம்பித்தார் என் அண்ணனும் தம்பியும் அதில் இணைத்து கொண்டு போராடினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே இந்த மண்ணிலே எந்தி வந்த போது எதிர்க்க துணிந்தாள் இறந்தாள் குண்டடி பட்டான் இந்த மண்ணிலே இறந்து போனால் அந்த இறந்த பிணத்திலே திமுக படித்தளவிட்டது அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க உங்களுக்கு முடிவரை எழுத போகிறது என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பது தெரிஞ்சுக்க எனக்கு என்ன மாணக்க என்ன உண்மையிலேயே காவல் நிலையத்தில் ஒரு காவல் காவல்துறை அதிகாரி பேர் என்னப்பா அன்பழகன் திமுக காரிய பேசுறாங்க பேர் சொல்லக்கூடாது சிறப்பான காவல் அதிகாரி அண்ணன் பாத்துங்க கூட்டத்தை கூட்டி வச்சு என்ன நடத்துறீங்க தம்பிங்கெல்லாம் வந்து திமுக கட்சிக்காரன் அனுமதி வாங்கி இந்திய தேர்தல் ஆணையத்திலே அனுமதி வாங்கி அவர்கள் தேர்தலை முறையாக சந்திக்கிறார்கள் ஊரில் உள்ளவளாக கூட்டி வச்சு டீ வடை பச்சை வாங்கி கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்கள் கும்மி அடிக்கிற தேர்தல் அந்த அதிகாரி கேட்கிறார் அப்படிப்பட்ட அதிகாரிகள் வர வேண்டும் அன்பழகன் போன்ற அதிகாரிகள் இந்த நிலையை மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ரெண்டு கட்சிக்கு வாக்களிச்சிங்க திமுக திமுக அண்ணா திமுக அமுக திமுக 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 வாக்கடிச்சிங்க ரேக பதிஞ்சு போச்சு ஒரே ஒரு தடவை ஒரு தடவை தான் கேட்கிறோம் ஒரே ஒரு தடவை வாக்கு பெட்டியிலே இரண்டாம் இடத்திலே இருக்கிற அபிநயா பொன்னிவளவன் என்கிற என் நெருமை தங்கை மருத்துவராக இருக்கிறார் மருத்துவ பணியை விட்டு இன்றைக்கு மக்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த கட்சியிலே இணைத்து கொண்டு விக்கிரவாண்டியிலே வேட்பாளராக என் அண்ணனால் நிறுத்தப்பட்டிருக்கிறார் அவருக்கு ஒரே ஒரு தடவை அந்த இரண்டாவது பட்டினம் அழுத்தினீங்கன்னா அது மைக் சின்னத்தில் போவோம் இந்த மைக் சின்னம் மறந்துடாதீங்க என் தங்கை வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றால் முதல் கையெழுத்து நந்தன் கால்வாய் திட்டத்தை தூர்வாரி இந்த தொகுதியிலே இருக்கிற நாற்பது ஏரிகளையும் தூர்வாரி செப்பனிட்டு விவசாயத்தை முதலமைப்படுத்துகிற கடமையை நாங்கள் செய்வோம் வேணா இங்க இருக்கிறவங்க எல்லாம் போய் பாருங்க நூற்றி ஐம்பது ஏக்கர் ஏரி அந்த ஏரியும் துந்து கிடக்கிறது இந்த ஏரி துந்து கடப்பது போல திமுக கட்சி ஒரு நாள் தூர்ந்து போகும் அட்ரஸ் இல்லாத போகும் என்று சொல்லி அச்சம் என்பது மடமை அஞ்சாமன் சீமானுடைய உடமை ஆறிலும் சாவு சாவு தமிழ் தேசியத்தை ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி குறிமுடிக்கிறேன் நாம் தமிழர் அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசன தலைவர் ஐயா கேப்டன்